Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் ரெவரண்ட் பி சாம்சன் காமராஜ் அவர்கள். அன்பானவர்களே, தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பெற்று வருகிற ஆசீர்வாதத்தை அற்புதத்தையும் எங்களுக்கு தெரிவிக்கிறீர்கள், எங்களோடு தொடர்பு கொள்கிறீர்கள். மிக சந்தோஷம். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்திற்காக ஜெபிக்கிற, இந்த ஊழியத்திற்காக கொடுக்கிற உங்களை ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார். அருமையானவர்களே, கடந்த வாரத்திலே நாம் பார்த்ததான தேவனுடைய வார்த்தை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு இல்லை அப்படின்னா வெறுமை. ஆண்டவராகிய இயேசு இருந்தார்னா ஒரு ஆசீர்வாதம். அதை தான் கடந்த நாட்களிலே நாம் சகேயுவை பற்றி பார்த்தோம். சகேயுடைய வாழ்க்கையிலே இயேசு அவருடைய வீட்டுக்குள்ளே வந்த உடனே சகேயு இயேசு பேசுறதுக்கு முன்பதாகவே சகேயு பேசினார். அதுதான் கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்திற்கு வந்தார். இழந்து போனதை எதை இழந்து போனார்? எதை இழந்து போனார் அப்படின்றால், மனிதன் தேவனோடு இருந்த அந்த உறவை இழந்து போனார். அவன் தேவனோடு இருந்த அந்த உறவு இழந்தது நிமித்தமாக இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் இரட்சகராக இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யார் இரட்சகர்? இந்த வேளையில கடந்த வாரத்தில் வாசித்த அதே வசனத்தை மீண்டும் நாம் வாசி கேட்கலாம்.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார்.
நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இரண்டாவது, நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். இந்த நாளிலே அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். எப்படி ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுகிறார் என்பதை இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். ஒரு விஷயம், நம்ம எல்லாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா?
பரலோகத்தின் தேவனை நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையிலும் கூட இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற அருமையான ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த தொலைக்காட்சியின் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாக இன்னும் ஆண்டவரே நம்ம ஸ்தோத்திரம், பெனியல் டிவியின் மூலமாக இன்னும் ஆண்டவரே நம்ம ஸ்தோத்திரம், எந்த எந்த ஆண்டவர் டிவியில் பார்க்குறாங்களோ ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, நம்ம ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று சொன்ன வார்த்தை, இன்றைக்கு நீங்கள் அவரை தேடுவீர்களானால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அநேகருக்கு நீ வெளிப்படுகிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. தொடர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், கிருபை தங்கி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே. அவரோடு இருந்த ஒரு உறவு, தேவனுக்கும் மனுஷனுக்கும் இருந்த ஒரு உறவு, அது துண்டிக்கப்பட்டது. அந்த உறவை மீண்டுமாக ஏற்படுத்துகிறதற்காக தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அதை தான் நாம் கடந்த வாரத்தில் பார்த்தோம். சகேயுக்கும் சகேயு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று வந்தார். அவர் நம்மை பார்க்க வேண்டாம், நாம் ஆண்டவரை பார்க்க வேண்டும். ஆனால் நடந்தது என்னவென்று சொன்னால், இயேசுவோடைய வீட்டுக்குள்ளே பிரவேசித்த உடனே இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொன்னார். இரட்சகராக இயேசு இந்த உலகத்திலே வெளிப்பட்டார். ஒரு மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளே ஆளுகை செய்கிற பிசாசின் கிரியைகள் அது நிர்மூலமாக்கப்படும் போது அந்த வீட்டில் யார் வாசம் பண்ணணும் அப்படின்னா இயேசு வாசம் பண்ண வேண்டும். அவர் சொல்கிறார், நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக.
பாருங்க, இயேசு சொல்லுகிற, ஆண்டவர் சொல்கிறார், மகனே உன் இருதயத்தை எனக்கு தான். அவ்வளவுதான், அவ்வளவுதான் கேட்கிறார். உன் பணம் கொடு, உன் பொருள் கொடு, எல்லாவற்றையும் அவதெல்லாம் கேட்கிறார். அவர் கேட்கிறது உன் இருதயத்தை எனக்கு தா. இங்கே இருதயத்தை கொடுக்கும்போது ஆண்டவருக்கென்று கொடுக்கிறோம், அதுதான் ரட்சிப்பு. இயேசுவுக்கென்று ஒப்பு கொடுத்தல். நம்முடைய இருதயத்தை இயேசுவுக்கென்று ஒப்பு கொடுக்கிறதா ரட்சிப்பு. இயேசு ஒரு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள வந்த உடனே அந்த வீடு எப்படி இருக்கு தெரியுமா? அது பெருக்கி ஜோடிக்கப்படுகிறது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஜோடிக்கப்படுகிறது என்றால், பெருக்கிறது என்றால் அந்த வீடு சுத்தமாகிறது. ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முன்பதாக அவர்கள் செய்த பாவங்கள், குடிக்கு அடிமை, குடி, இன்னும் கொலை, பலவிதமான காரியங்களுக்கு அடிமையா இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவராய் இயேசு வந்தவுடனே அவர்கள் புதிய மனிதனாய் மாறுகிறார்கள்.
அதனாலதான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்துவுக்குள்ளே வரும்போது பழையவைகள், பழைய தீய பழக்கங்கள், பழைய கெட்ட காரியங்கள், பழைய பாவங்கள், பழைய சாபங்கள் எல்லாம் ஒளிந்து போகிறது. புது சிருஷ்டியா இருக்கிறான். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்திலே வந்தது என்ன, எதற்காக சொன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் சமாதானத்தை கொடுக்கிறதற்காக. சமாதானத்தை கொடுக்கும் புது சிருஷ்டியா இருக்கிறான். கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற வேளையில புது சிருஷ்டியாக ஆண்டவர் மாற்றுகிறார். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கிற செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். ஆண்டவரை தேடுகிறவர்கள். கடந்த ரெண்டு வாரமாக நாம் பார்த்தோம், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இன்றைக்கு நாம் பார்க்கிற காரியம், நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் மூணாம் வசனமும் நாலாம் வசனமும் வாசிக்கலாம்.
இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடினபோது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார்.
அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். இந்த வசனத்தை பார்க்கும்போது இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, மெய்யான தேவன் இல்லை. தேடுகிறார்கள். எதை? உலக பிரகாரமான காரியங்களை மட்டுமே தேடிக்கொண்டு போகிறார்கள். மெய்யான தெய்வனை தேட முடியவில்லை. அவர்கள் மெய்யான தேவனும் இல்லை, அங்கே உபதேசிக்கிற ஆசாரியனும் இல்லை, வேதமும் இல்லை. மூன்று காரியங்கள் இல்லை, தேவன் இல்லை. அருமையானவர்களே, இஸ்ரவேலில் அநேக நாளாக மெய்யான தேவன் இல்லை. உன் வாழ்க்கையிலே மெய்யான தேவன், மெய்யான தேவன் ஆண்டவராய் இயேசு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறாரா?
உங்களுடைய உபதேசம் இருக்கிறதா? சத்தியத்தை அறிகிறீர்களா? உபதேசமும் இல்லை. அது மட்டும் இல்ல, வேதமே இல்லை. உங்க வீட்டில் வேதம் இருக்குதா? பைபிள் இருக்குதா? பைபிள் படிக்கிறீங்களா? டெய்லி பைபிள் படிக்கிறீங்களா? அல்லது என்னைக்காவது ஒரு நாள், எப்பமாவது ஒரு நாள் பைபிள் படிக்கிறேங்கிறீங்களா? அருமையானவர்களே, டெய்லி வேதத்தை வாசிக்கும் போது உங்களுடைய ஆத்மாவுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும், ஒரு நிம்மதி கிடைக்கும். எனக்கு படிக்க தெரியவில்லை, நான் எப்படி பைபிள் படிக்கிறது? படிக்க தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, இன்றைக்கு தொலைக்காட்சியின் மூலமாக வரக்கூடிய செய்திகள், தொலைக்காட்சியின் மூலமாக வரக்கூடிய வசனங்கள் வாசிக்கிறது கேட்கலாம். எப்படியாவது வசனத்தை கேட்கலாம், வேதத்தை கேட்கலாம். வேதம் இல்லை. இப்போ நாலாவது வசனத்துல, தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பி, கர்த்தரிடத்திலே திரும்பி அவரை தேடின போது, சும்மா தேடக்கூடாது, திரும்ப வேண்டும். எங்கே? மனம் திரும்பி ஆண்டவரை தேட வேண்டும். தேடினபடினாலே அவர்களுக்கு அவர் வெளிப்பட்டார். அருமையானவர்களே, நீங்கள் அவரை தேடுவீர்களானால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். யார் அவரை தேடி வருகிறார்கள்? இப்போ மார்க்கு இரண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை மீண்டும் வாசி கேட்கலாம்.
சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள்.
அநேகர் கூடி வந்தார்கள். யாரை தேடி வந்தார்கள்? இயேசுவை தேடி வருகிறார்கள். அருமையானவர்களே, இயேசு வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு, ஜனங்கள் கேள்விப்படுகிறார்கள், இயேசு இருக்கிறார், இயேசு இருக்கிறாரா? உடனே அங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கிறதற்காக, அவருடைய வசனத்தை கேட்கிறதற்காக அவரை தேடி வருகிறார்கள்.
அப்பொழுது உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள்.
மார்க்கு ரெண்டு ரெண்டு. அநேகர் கூடி வந்தார்கள்.
அவர்களுக்கு வசனத்தை போதித்தார்.
அவர்களுக்கு வசனத்தை போதித்தார். இயேசுவை தேடி வருகிறவர்களுக்கு அவர் வசனத்தை போதிக்கிறார். அருமையானவர்களே, யாரை தேடுகிறீர்கள்? இயேசுவை தேடுகிறவர்கள். இங்கே அந்த அவர் வீட்டில் இருக்கிறான் ஜனங்கள் கேள்விப்பட்ட உடனே, ஒரு வார்த்தை கேள்விப்பட்ட உடனே எல்லாரும் என்ன செய்றாங்க? அவரை தேடுகிறார்கள். அவரை தேடும் போது அவர்களுக்கு அவர் வெளிப்படுகிறார். அவரை தேடுகிறார்கள். எங்க எங்க போறீங்க? இயேசு வீட்டில் இருக்கிறார். எங்க? யாருடைய வீட்டில்? கப்பர்நகூமில். உங்க வீட்டில் இயேசு இருக்கிறாரா?
உங்க வீட்டில் இயேசு இருக்கிறாரா? இருதயமாகிய வீட்டில் இயேசு இருக்கிறாரா? உங்களுடைய குடும்பமாகிய வீட்டில் இயேசு இருக்கிறாரா? இயேசு வீட்டின் தலைவர் என்று போடுறீங்க, ஆனா இயேசு அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாரா? யோசித்து பாருங்க. இயேசுவை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டாம். இயேசுவை வெளிப்படுத்துகிறவர்கள். இயேசு இருக்கிறார், எங்க வீட்டில் இயேசு இருக்கிறார். அதை கேள்விப்பட்ட உடனே ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க தெரியுமா? உடனே அவரை தேடி வருகிறார்கள். அவரை தேடி வருகிறார்கள். இயேசு வீட்டில் இருக்கிறார் என்ற உடனே ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க? அவரை தேடி வருகிறார்கள். உடனே அங்கே அவர்களுக்கு அவர் என்ன செய்தார் தெரியுமா? வசனத்தை போதித்தார். அவரை தேடி வருகிறவர்களுக்கு தேவை வசனம். வசனத்தை போதிக்கிறார். ஏனென்றால் அவர் வசனத்தை அனுப்பி அவர் குணமாக்குகிறார். எந்த வியாதி, எந்த பிரச்சனை, எந்த போராட்டம், எந்த கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து இயேசு விடுவிக்கிறவராயிருக்கிறார். நிச்சயமாய் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். என்றைக்கும் அற்புதம் அல்ல, இன்றைக்கு தொலைக்காட்சி முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். நம்புறீங்களா? இயேசு வீட்டில் இருக்கிறார். எந்த வீட்டில்? உங்க வீட்டில் இயேசு இருக்கிறார். உங்க வீட்டில், என் வீட்டிலையா? என் வீட்டுக்கு இயேசு, உங்க வீட்டுக்கு இயேசு வருவார். இயேசு பாகுபாடற்றவர், பாகுபாடு உள்ளவர் அல்ல, பட்சபாதம் உள்ளவர் அல்ல. யார் வீடாக இருந்தாலும் சரி, அவரை தேடும்போது அவர் தென்படுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்கு அவர்கள் ஏழை, பணக்காரர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் அப்படி இல்லை, யாராயிருந்தாலும் சரி, அவரை தேடும்போது அவர்களுக்கு அவர் வெளிப்படுவார். இந்த வேளையில அவர் தேடுகிறவர்களாய் காணப்படுறீங்களா? நீங்கள் அவரை தேடும்போது நிச்சயமாய் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். கேள்விப்பட்டாங்க இயேசு இருக்கிறார்னு, உடனே இயேசுவை தேடி வர்றாங்க. இன்றைக்கு கூட அருமையானவர்களே, இந்த இயேசு இன்று அற்புதம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்க வாழ்க்கையில இயேசு ஒரு மாற்றத்தை தேவன் உண்டு பண்ண போகிறார். இயேசு மாற்றம் உண்டு பண்ண போகிறார். நம்புறீங்களா? நடக்கும். நிச்சயமாய் நிச்சயமாய் ஒரு மாற்றம் உண்டாக போகிறது. அங்கே நடந்தது என்ன? முதல்ல இயேசு வீட்டில் இருக்கிறார். இரண்டாவது ஜனங்கள் கேள்விப்படுகிறார்கள். மூன்றாவது அவரிடத்தில் வந்தார்கள். கேள்விப்பட்டுட்டு அப்படியே இருக்கல, அவரிடத்தில் வருகிறார்கள். நிறைய பேர் கேள்விப்படுவாங்க இயேசு அங்க இருக்கிறார். ஆனால் இயேசுவினிடத்தில் வருகிறவர்கள் சிலர் வருகிறார்கள். இன்றைக்கு பாருங்க, அங்கே ஜனங்கள் கேள்விப்பட்ட உடனே என்ன செய்றாங்க தெரியுமா? வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அநேக முதலாவது இயேசு இருக்கிறார். அருமையானவர்களே, உங்க வீட்டுல இயேசு இருக்கிறார்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகணும். இயேசு வீட்டில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டாங்க. ரெண்டாவது ஜனங்கள் என்ன செய்றாங்க தெரியுமா? எல்லாரும் அவரை தேடி வந்தார்கள். அவரை தேடி வருகிறவர்களுக்கு அவர் ஒரு நாளும் அவர் குறை வைக்கிறதில்லை. எதற்காக என்ன பிரச்சனையோடு வருகிறார்களோ அந்த பிரச்சனையை அவர் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். இங்கே மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது நாலு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
பாருங்க, ஒரு திமிர்வாதக்காரனை நாலு பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். அருமையானவர்களே, இயேசு வீட்டில் இருக்கிறான்னு கேள்விப்பட்டாங்க. இப்போ கேள்விப்பட்ட செய்தி எல்லா இடத்திலும் பரவுது. இங்கே ஒருவன் திமிர்வாதக்காரன், நடக்க முடியாதவன், அது எங்கெங்கெல்லாம கொண்டு போயிருப்பார்கள். இனி முடியவே முடியாதுன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா ஒரு வார்த்தை கேள்விப்படுறாங்க, என்ன தெரியுமா? இயேசு வீட்டில் இருக்கிறார். கப்பர்நகூமிலே இயேசு வீட்டில் இருக்கிறார். ஒரு பக்கத்துல அவரை தேடி வருகிறார்கள், கேள்விப்படுகிறார்கள், அவர்களுக்கு உபதேசம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? அவர் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கும் போது திடீரென்று நாலு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை தூக்கி கொண்டு வருகிறார்கள். எங்க எங்கெல்லாமோ தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா எங்க போய் வச்சும் பிரயோஜனமே இல்லை. ஆனா இங்கே இயேசுவின் இடத்துல வருகிறார்கள். அருமையானவர்களே, ஏதோ ஒரு பிரச்சனையை ஒவ்வொரு இடமா நீங்க தூக்கிக்கிட்டு அலைகிறீங்க. இந்த பிரச்சனை மாறாதா, இந்த பிரச்சனை மாறாதா என்று சொல்லி ஒவ்வொருவரையும் நீங்க தூக்கி கொண்டு போறீங்க, ஒவ்வொரு இடத்துக்கா போறீங்க. பிரச்சனை மாறவில்லை. ஆனா இன்றைக்கு இந்த நாளிலே உங்களுடைய பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, இன்றைக்கு இயேசுவின் இடத்துல வைப்பீர்களானா அந்த பிரச்சனை மாறும். நம்புறீங்களா? இயேசு உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று நீங்க சுமந்து கொண்டிருக்கிறீங்க. கடன் என்கிற பாரத்தை சுமக்கிறீங்களா? வியாதி என்கிற பாரத்தை சுமக்கிறீங்களா? இன்னைக்கு எனக்கு கேன்சர் சொல்லிட்டாங்க, நான் பிழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதை மனசுல சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? அல்லது குடும்பத்துல பிரச்சனை, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லைன்னு சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? ஏதோ ஒரு காரியத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க. அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையா? அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா? அதை நீங்க மனதில் சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? என் சுமையை நான் யார் இடத்துல வைக்கிறது? என் சுமை யார் இடத்துல வைக்கிறது? சில விஷயங்களை யார்கிட்டையும் சொல்ல முடியாதபடிக்கு நீங்களே இருந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அருமையானவர்களே, உங்களுடைய வேதனை எப்பேற்பட்ட வேதனையா இருந்தாலும் சரி, அதை நீங்க இயேசுவின் இடத்துல கொண்டு வரும்போது நிச்சயமா இயேசு ஒரு அற்புதம் செய்ய போறார். நம்புறீங்களா? இங்கே இந்த திமிர்வாதக்காரனை நாலு பேர் இயேசுவை தேடி சுமந்து கொண்டு வருகிறார்கள்.
போதும். எங்க எங்கெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. ஒரு வியாதி எங்க எங்கெல்லாம் அலைஞ்சி போகிறோம். ஒரு அம்மா எங்கள் சர்ச்சுக்கு வராங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் அவங்களுக்கு செய்வனை வச்சு செய்வனாலே பாதிக்கப்பட்டு அந்த சிஸ்டர் அவங்கள எங்கே எங்கெல்லாம் கொண்டு போகலாம். அவங்க அப்பா மெட்ராஸில் சைதாப்பேட்டையில் இருந்தாங்க. சைதாப்பேட்டையிலேருந்து இங்கே வந்து மகளை காஞ்சிபுரத்துக்கு வந்து ஒவ்வொரு இடமா எங்கெல்லாம் போனால் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் இவ்வளோ நாளாக நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, நீங்கள் இந்த இடத்துக்கு போங்க சரியாயிருன்னு சொல்லுவாங்கல்ல. அதே போல் அந்த ஐயா என்ன பண்ணுறாங்க, அந்த ஐயா பேர் ராஜேந்திரன். அந்த ஐயா சைதாப்பேட்டையில் இருக்காங்க. அவங்க மக மருமகன் அதே போல் பேர பிள்ளைகள் அவங்க காஞ்சிபுரத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சிஸ்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செய்வனாலே பாதிக்கப்பட்டு அந்த பிசாசின் போராட்டத்தினால அவங்க எந்த நேரத்தில் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சமையல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு அந்த பாத்திரத்தை தூக்கி போட்டுருவாங்க கீழே. அதே போல் அவங்க நல்லா இருக்கிறாங்க இருப்பாங்க, திடீர்னு அடிச்சிருவாங்க. அந்த அவங்கள எப்பவும் ஒரு நார்மலாகவே இருக்க மாட்டாங்க. ரொம்ப வேதனை. அவங்கள வச்சிட்டு அவங்க அப்பா எங்கே எங்கெல்லாம் யாரெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு வியாதின்னு சொல்லுவாங்க, நீங்கள் அங்கே போனீங்களே சரியாகலை, சரி நான் ஒரு இடத்துக்கு சொல்கிறேன் அங்கே போறீங்களான்னு சொல்லுவாங்க. ஆமாம் தானே. அங்கே போய் பார்த்தாங்க, எங்கே எங்கே போகணுமோ எங்கேயுமே இந்த பாரத்தை இறக்கி வைக்க முடியலை. ரொம்ப வேதனை, ரொம்ப வேதனைங்க. அலைஞ்சாங்க, எங்கேயுமே அந்த பாரத்தை இறக்கி வைக்க முடியலை. கடைசியில் நம்முடைய சபையை குறித்தும் என்னை குறித்தும் கேள்விப்பட்டு அவங்க வராங்க. வரும்போதே பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டர் ஆடுறாங்க. ஆடி நான் எங்கே போனாலும் போக மாட்டேன், இவளை காலி பண்ணாமல் போக மாட்டேன்னு சொல்லுது. இவளை காலி பண்ணாமல் போக மாட்டேன், இவளை காலி பண்ணுறதுக்காக தான் என்னை அனுப்பியிருக்காங்க, அதனால் இவளை காலி பண்ணுவேன். இவங்க எங்கெங்கெல்லாம் கொண்டு போனாங்க தெரியுமா? எங்கெல்லாம் கொண்டு போனாங்க, எவ்வளோ பணம் செலவு பண்ணாங்க, ஏதாவது முடிஞ்சுது? ம் நான் போக மாட்டேன். அந்த ஆவி சொல்லுது, நான் போக மாட்டேன், நீ என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, வீணா செலவு பண்ண வைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இவங்க என்ன வேலை செய்தாலும் கையில் பணம் தங்க விட மாட்டேன், வேலை செய்ய விட மாட்டேன், வேற என்ன பண்ணுற, இவளை சாப்பிட விட மாட்டேன், இப்படி என்ன என்ன செய்துட்டு இருக்கோ அதெல்லாம் சொல்லுது. எல்லாம் சுற்றி நின்று பார்க்குறாங்க, இதெல்லாம் பண்ணுமா, இப்படியெல்லாம் பண்ணுமா? அப்ப அந்த ஐயா சொல்றாரு, ஐயா என் பொண்ணை எப்படியாவது நீ காப்பாற்றி கொடுங்க ஐயா, என் மகளை எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க, இவளை எங்க எங்கெல்லாமோ கொண்டு போயிட்டேன் ஐயா, எங்க எங்கெல்லாமோ நான் அலைஞ்சிட்டேன் ஐயா, நீங்க தான் யாருன்னாங்க. நான் சொன்னேன், ஐயா நீங்க இயேசுவை தேடி வந்திருக்கிறீங்க, நிச்சயமா இயேசு அற்புதம் செய்வார்னு சொன்னேன். இயேசு அற்புதம் செய்வார். அவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபம் பண்ணும் போதே அந்த ஆவி அவங்கள விட்டு வெளியே போகுது. ஐயோ நான் இருக்க மாட்டேன், நான் போயிடுறேன் போயிடுறேன் போயிடுறேன்னு சொல்லிட்டு அந்த ஆவி வெளியே போயிச்சுட்டுங்க போயிட்டுது. போனதுக்கு பிறகு அவங்களுக்கு அதிசயமணி என்கிற பேரை வச்சு இன்றைக்கு அதுக்கு பிறகு அவங்க அப்பா என்ன செய்வாங்க தெரியுமா? வார வாரம் சைதாப்பேட்டையிலேருந்து எங்கள் ஆலயத்துக்கு வந்துடுவாங்க. மகளையும் பேரை எல்லாம் குடும்பமாக மாதத்துக்கு ஒரு முறை ஆராதனைக்கு வருவாங்கங்க. அப்படி அதுக்கப்புறம் வந்து ஞானஸ்தானம் எடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட அப்படியே ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருக்கும். இன்றைக்கும் அவங்க நல்லா இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, இது காரணம் என்ன? அந்த ஐயா சொன்னார், இப்போ அந்த ஐயா இறந்துட்டாங்க. ஐயா என் பொண்ணை எங்கெங்கெல்லாம் நான் தூக்கிட்டு அலைஞ்சேன் ஐயா, எங்கெங்கெல்லாம் கொண்டு போனேன் ஐயா. ஆனால் கடைசியில் இயேசு தான் அற்புதம் செய்தார். அதுபோல தான் இந்த திமிர்வாதக்காரனை எங்கெல்லாமோ எங்கெல்லாம் கொண்டு போயிருப்பாங்க, எங்கெங்கெல்லாமோ கொண்டு போயிருப்பாங்க. சில இடத்துக்கு போகிறதுக்கு காசு இருந்திருக்காது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, கடன் வாங்கியிருப்பாங்க. கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி நிறைய கடன். இந்த கடனுக்கு காரணம் என்ன? ஐயோ என் ஒய்ஃபுக்கு வந்த வியாதிங்க. இந்த கடனுக்கு காரணம் என்ன? என் பிள்ளைக்கு வந்த வியாதிங்க. இந்த கடனுக்கு காரணம் என்ன? என் கணவருக்கு வந்த வியாதிங்க. இப்படின்னு சொல்லி அநேக பல குழப்பத்துக்குள்ள இருக்கிறீங்க அல்லவா? உங்களை விடுவிக்கிறதற்காக தான், உங்களுக்கு அற்புதம் செய்கிறதுக்காக தான் இன்றைக்கு இயேசு இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு விடுதலை உண்டு. நீங்க எங்கேயோ இருக்கிறீங்க, எங்கேயோ இருக்கிறீங்க, ஆனா இயேசு உங்க பக்கத்துல இருக்கிறார். தொலைக்காட்சி மூலம் பார்க்குறீங்களா? யூடியூப் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்க பாரத்தை என்னைக்கு இறக்கி வைங்க. இவங்க நாலு பேர் சுமந்து கொண்டு வந்ததை எங்க இறக்கி வச்சாங்க தெரியுமா? இயேசுவின் இடத்துல இறக்கி வச்சாங்க. அந்த பாரத்தை இயேசுவின் இடத்துல இறக்கி வச்சாங்க. ஆண்டவரே நீங்க தான் அப்படி என்று சொல்லி இன்றைக்கும் இந்த வேளையில எல்லாம் ஒரு நிமிஷம் கண்களை மூடி, என்ன பாரம் சுமந்துகிட்டு இருக்கிறீங்க, அது எப்பேற்பட்ட பாரமா இருந்தாலும் சரி, இல்லையா எனக்கு என் மகளை நினைச்சாதான் ஐயா ரொம்ப பாரமா இருக்குது நினைக்கிறீங்களா? ஐயா என் மகனை நினைச்சாதான் எனக்கு பாரமா இருக்குது, என் கணவனை நினைச்சாதான் எனக்கு பாரமா இருக்குது, என் மனைவியை நினைச்சாதான் எனக்கு பாரமா இருக்குது, என் கடன் பிரச்சனை நினைச்சா வாழ்றதா சாகிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஐயா.
எனக்கு நிம்மதியே இல்லை. ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீங்க. அருமையான சகோதரனே, நீ சுமந்து கொண்டிருக்கிற பாரத்தை எங்கெங்கெல்லாமோ நீ சுமந்துட்டு போயிட்டீங்க. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், உன் பாரத்தை என்னுடைய சமூகத்தில் வை, அந்த பாரத்தை நான் நீக்கி போடுவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். எனக்கா? நீங்க தான் உங்களுடைய பாரத்தை இன்றைக்கு ஆண்டவர் மாற்றுகிறார். அருமையான சகோதரி, நீங்க நினைக்கிறீங்க என் மகனால நான் படுற வேதனை என்னால் தாங்க முடியல, தற்கொலை பண்ணிடலாமான்னு கூட நினைச்சேன். என் மகன் திருந்துவானா? உங்க மகனை நான் மாற்றி தருவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருங்க. அவனை ரட்சித்து தருவேன். பாரத்தை என்னுடைய சமூகத்தில் மட்டும் வைத்து விடு, பாரத்தை என்னுடைய சமூகத்தில் வைத்து விடு, நான் உன்னை ஆதரிப்பேன் என்று ஆண்டவர் சொல்றார். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு பாரம், கடன் என்கிற பாரத்தில் இருக்கிறீங்களா? கடன்காரன் கேட்கிற கேள்வி என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு விஷயம் இருதயத்தில் கை வச்சுக்கிட்டீங்களா? ஆண்டவரே இந்த பிரச்சனையை மாற்றுன்னு சொல்லுங்க. இன்னைக்கு அந்த பிரச்சனை இயேசு மாற்ற போகிறார். உங்களுக்கு விடுதலைங்க. உங்களுக்கு இயேசு விடுதலை கொடுக்க போகிறார். இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். இன்றைக்கு அந்த பாரத்தை இயேசு இடத்துல வைங்க. திரும்ப நீங்க அந்த பாரத்தை தூக்கிட்டு போக வேண்டாம். திரும்ப இந்த பிரச்சனையை நீங்க தூக்கிட்டு போக வேண்டாம். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்தார். நன்றி ஆண்டவரே, நன்றி கர்த்தாவே. இந்த வேளையில் அநேகருடைய பாரம் நீங்க மாறுகிறதற்காக நன்றிப்பா. அநேகருடைய பாரத்தை நீ நீக்கி போடுறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். Praise the Lord. Oh hallelujah. ரிகாரா தீரா ஷமலதா ரிபிகாரா. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த வேளையிலே பாரங்கள் மாறட்டும் ஆண்டவரே, பாரத்தை மாற்றி போடும். இப்பொழுது விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அநேகரை தொட்டு சுகமாக்கி கொண்டிருக்கிறீங்க, அற்புதம் செய்து கொண்டிருக்கிறீங்க. வியாதி சுகமாகிறதுக்காக நன்றிப்பா. அதிசயம் நடக்கிறதுக்காக நன்றிப்பா. ஆண்டவருடைய பிள்ளையுடைய பாரத்தை நீக்கிறதுக்காக நன்றி. பாரத்தை நம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இதிலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்காக நன்றி. தொடர்ந்து நம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இந்த கிருபை தங்கி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். உங்களுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். அநேகரை தொட்டிருக்கிறாருங்க. தொலைக்காட்சி மூலமாக பார்த்து கொண்டிருந்த நிறைய பேருடைய பாரத்தை ஆண்டவர் நீக்கியிருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு சாட்சியா இருங்க. நிச்சயமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord. Amen. God bless you.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.